வணக்கம், Jai Shriram. Welcome to Astro Sundar video channel. This is regarding month Tamil monthly Rasi Palan for monthly prediction for the all the Rashis. Let me switch over to Tamil. வணக்கம். அனைத்து ஒத்துழைப்பு தரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இந்த மாதம் ஆனி மாதம். ஆனி மாத ராசி பலன்களை தொகுத்து வழங்குகிறேன். ஆனி மாதம் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமான பலன்கள் எப்பொழுதும் போல் நான்கு பாகங்களாக பிரித்து வழங்குகிறேன். நான் பாகம் ஒன்று மேஷம் முதல் மிதுனம் வரைக்கும், இரண்டாவது பாகம் கடகம் முதல் கன்னி வரைக்குமாகும் கன்னி வரைக்குமாக, மூன்றாவது பாகம் துலாம் முதல் தனுசு வரை, நான்காவது பாகம் மகரம் முதல் மீனம் வரை நான்கு பாகங்களாக தொகுத்து வழங்குகிறேன். இப்பொழுது மேஷராசி முதல் மிதுன ராசி வரைக்குமான பலன்கள். மேஷராசி அன்பர்களே, அரசு வகையில் முயற்சிகள் பலிதமாகும், வேலை கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் வரலாம். சிலருக்கு வயிற்றில் வலி வேதனை இருக்கலாம். சிலருக்கு அம்மாவின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். மனதில் ஒரு கவலை இருக்கக்கூடும். குழப்பம் இருக்கலாம். பங்குச்சந்தையில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனமுடன் இருக்கவும். பணவிரயம், வீண் செலவு இவைகள் தவிர்க்க முடியாதவை. வீண் அலைச்சல், பிரயாணம் இருக்கும். சிலருக்கு பணவரவு இருக்கும். அதிர்ஷ்ட லாபமும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. சங்கீதத்துறையில் உள்ளோருக்கு நல்ல மாதம் இது. உறவினர் உறவினர்கள் வீட்டில் சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். இவை அனைத்தும் மேஷராசி அன்பர்களுக்கானவை. ரிஷபராசி அன்பர்களே, அரசு வகையில் கல்வி பயில சாதக நிலை. அங்கு அரசு நிறுவன அரசு கல்வி நிறுவனங்களில் இடம் கிடைப்பது போன்றவை கிடைக்கும். சிலருக்கு கண்ணில் உபாதை, வலி வேதனைகள் இருக்கலாம். சிலருக்கு புத்திரபாக்கியம் தள்ளி போகும். சிலருக்கு புத்திரபாக்கியம் ஏற்படக்கூடும். சிலருக்கு குடும்பத்தில் துக்க நிகழ்வுகளில் பங்கேற்கும் சூழல் உருவாகும். உறவினர் பிரிவு ஏற்பட வாய்ப்பு. சகோதர சகோதரிகள் பிரிவு ஏற்படலாம். வீடு மாற்றம், இடமாற்றம், இடம் பெயர்ந்து போகுதல், பங்குச்சந்தையில் நல்ல லாபம் கிடைத்தல். இந்த மாதம் நல்ல மாதமாக இருப்பினும் ஒரு சோக நிகழ்வுகள் சோக பலனாகவே இருக்க வாய்ப்பு. சிலர் விசேஷ யாத்திரை செல்ல கூடும். சிலருக்கு கடன் அடைபடும். மனதில் ஒரு உற்சாகம் இருக்கும். இவை ரிஷபராசி நேயர்களுக்கானவை. மிதுனராசி அன்பர்களே, உடல் ரீதியான பிரச்சனைகள், உஷ்ண வியாதிகள், தலைவலி, தலைவேதனை, இடப்பெயர்ச்சி, பணவரவு, மனைவி அல்லது கணவருக்கு உடல்நிலையில் முன்னேற்றம், புதிய வேலை கிடைப்பது, திருமணம் நிச்சயமாகுதல், அனைவரிடமும் வெறுப்பு ஏற்படுதல், விரக்தியாய் இருப்பது, வண்டி வாகனம் வீடு வாங்க விற்க நல்ல காலம், கூட பிறந்தவர்களால் உதவி கிடைக்கும், பங்குச்சந்தையில் முதலீடுகளை தவிர்க்கவும், அதிக பணவிரயம் ஏற்படக்கூடும், சிலர் நகைகளை அடகு வைக்கும் சூழல் கூட ஏற்படலாம், தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை, வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு. இவை அனைத்தும் மிதுனராசி அன்பர்களுக்கானவை. இத்துடன் பாகம் ஒன்று நிறைவு பெறுகிறது. அடுத்த பாகத்தில் சந்திப்போம்.